காவிரியை வீட்டை விட்டு வெளியே போக வைக்க ராகினி செய்கிற சூழ்ச்சி, வெண்ணிலா பின்னாடியே சுத்துற விஜய். ஸோ என்ன நடந்துச்சு இன்னைக்கான Mahanadhi சீரியல் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் கலக பிறந்தாதான் வழி பிறக்கும் அப்படிங்கிறதுக்கு ஏற்ப வெண்ணிலாவோட விஷயத்தை வச்சு காவிரியை ராகினி மிரட்டிக்கிட்டு வந்தாங்க. இதனால் ரணவேதனையை அனுபவிச்ச காவிரி இந்த விஷயத்துக்கு முடிவு கட்டணும் அப்படிங்கிற மாதிரி விஜயோட பிறந்த நாளுக்கு வெண்ணிலாவை டைரக்டாகவே வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. வெண்ணிலாவை பார்த்ததும் விஜய்க்கு பழைய நினைவுகள் எல்லாமே மலர ஆரம்பிச்சிருச்சு. அத்தோட வெண்ணிலாவோட நிலைமையை பரிதாபத்தோட விஜய் பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ அந்த வகையில் வெண்ணிலாவை சரி செஞ்சு பழையபடி குணமாக்கிடணும் அப்படிங்கிறதுனால ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறதும் வெண்ணிலாவோட நேரத்தை செலவிட்டு பேசுறதுமா இருந்துட்டு வராரு. ஆனால் இதை தப்பாக புரிஞ்சுக்கிட்ட காவிரி தன்னை விட்டு விஜய் பிரிஞ்சிடுவாரோ அப்படிங்கிற மாதிரி பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. இதை பார்த்த ராகினி இந்த சூழ்நிலையை அவங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கணும் அப்படிங்கிற மாதிரி விஜயோட மனசில் காவிரியை பொக்கிஷமாக நினச்சதை அவர் எழுதி வச்ச அந்த கடிதத்தை கிழிச்சிட்டாருங்க. அதோட காவிரி கிட்ட இனி உன் வாழ்க்கை கேள்விக்குறிதான், கூடிய சீக்கிரமே நீ இந்த வீட்டை விட்டு வெளியே போக வேண்டிய நேரம் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி பயமுறுத்திட்டு வராங்க. அத்தோட இந்த சான்ஸை யூஸ் பண்ணி காவிரி அண்டு விஜய்க்குள்ள விரிசல் ஏற்படுத்தி பிரிச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி ராகினி சூழ்ச்சி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கேற்ற மாதிரி விஜயும் காவிரிக்கு நேரத்தை செலவிடாம சரியான பதிலையும் சொல்லாம அலைக்கழிக்கிற விதமா வெண்ணிலா பின்னாடியே சுத்துறாரு. இது எல்லாத்தையும் பார்த்த காவிரி இனி நாம இந்த வீட்டில் இருக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி வீட்டை விட்டு வெளியே போறதுக்குமே வாய்ப்பு இருக்குது. ஆனால் தாத்தா இதை சரி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி விஜய் அண்டு காவிரியை தனியாக பேச வச்சு இந்த பிரச்சனைக்கு முடிவு கட்டி விடுவார். அதுக்கப்புறமா விஜயோட சேர்ந்து காவிரியும் வெண்ணிலாவை குணப்படுத்துறதுக்கு எல்லா உதவிகளையுமே செய்ய ஆரம்பிச்சிடுவாங்க. கடைசியில் இந்த பிரச்சனையை வச்சு குளிர்காயணும் அப்படிங்கிற மாதிரி நினைச்ச ராகினி தோற்று போய் நிற்க போகிறாங்க. ஸோ இனி இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.